தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை சார்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் தீயணைப்புத் துறையின் பணிபுரியும் போது உயிர் நீத்த வீரர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்வு மற்றும் தீத்தொண்டு வாரம் தீ பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்ட தீயணைப்பு அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சார்பாக தீயணைப்புத் துறையில் பணிபுரியும் போது உயிர் நீத்த வீரர்களுக்கு தீயணைப்பு அலுவலர் இருசம்மாள் தலைமையில் மாவட்ட உதவி அலுவலர்கள் செந்தில்குமார், ஜமுனா ராணி ஆகியோர் முன்னிலையில் நினைவஞ்சலி செலுத்தப்பட்டு அதனைத் தொடர்ந்து தீ தொண்டு வாரம் கடைபிடிக்கும் விதமாக தீ பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு பிரச்சார பேரணியை கொடியசைத்து துவங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து இந்த பேரணியில் தீயணைப்பு வீரர்கள் தங்களது இரண்டு சக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து தீ பாதுகாப்பில் ஒரு செலவு இல்லை, தீ விபத்தின் அழிவு மிக அதிகம், மின் இணைப்பு மற்றும் மின் சாதனங்களுடன் விளையாடாதீர்கள், வானவில் எண்ணெய் தீ ஏற்பட்டால் ஈர கோணி சாக்கு கொண்டு மூடி விடவும், எல்ஜிபி கேஸ் சமையல் முடிந்ததும் சிலிண்டர் ரெகுலேட்டரை அணைக்கவும், குப்பைகளை எரிக்க வேண்டாம், காடுகளை அழிக்க வேண்டாம் என உள்ளிட்ட பதாகங்களை இரண்டு சக்கர வாகனம் மற்றும் தீயணைப்பு வாகனத்தில் பெற்றுக்கொண்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக தீயணைப்பு அலுவலகத்தில் இருந்து தொடங்கி கச்சிராபாளையம் சாலை, மகப்பேறு மருத்துவமனை, காந்தி சாலை, நான்கு முனை சந்திப்பு, சேலம் மெயின் ரோடு, கவரூர் தெரு, மந்தவெளி உள்ளிட்ட வழியாகச் சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி துண்டு பிரசுரங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தீயணைப்பு அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். ரிஷிவந்தியம் தொகுதியில் எழுபத்தி எட்டு புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீத வாக்குகளும், சங்கராபுரம் தொகுதியில் எழுபத்தி ஏழு புள்ளி எட்டு ஒன்பது சதவீத வாக்குகளும், கள்ளக்குறிச்சி தொகுதியில் எழுபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு எட்டு சதவீத வாக்குகளும், கெங்கவல்லி தொகுதியில் எழுபத்தி ஏழு புள்ளி எட்டு ஆறு சதவீத வாக்குகளும், ஆத்தூர் தொகுதியில் எழுபத்தி ஒன்பது புள்ளி நாலு ஆறு சதவீத வாக்குகளும், ஏற்காடு தொகுதியில் எண்பத்தி ஒன்று புள்ளி ஆறு எட்டு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளது. ஆக மொத்தம் எழுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்று எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் ஏற்காடு தொகுதியில் மட்டுமே அதிகபட்சமாக எண்பத்தி ஒன்று புள்ளி ஆறு எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள வாசுதேவனூர் கிராமத்தில் அமைந்துள்ள மகாபாரதி பொறியியல் கல்லூரியில் கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகள் அடங்கிய மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டு சீலிடப்பட்டுள்ள அறைகள் மற்றும் வாக்கு எண்ணும் மையம் முழுவதும் கண்காணிப்பு கேமரா மூலமாக கண்காணிக்கப்பட்டு வருவதை மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவண்குமார் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து பார்வையாளர் வருகை பதிவேட்டில் கையொப்பமிட்டார். அதனைத் தொடர்ந்து வாக்கு எண்ணும் மையத்தில் மூன்று நிலை பாதுகாப்பு அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் சீலிடப்பட்டுள்ள அறைகள் மற்றும் வாக்கு எண்ணும் மையம் முழுவதும் கண்காணிப்பு கேமரா மூலமாக கண்காணிக்கப்பட்டு வருவதை மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வாசுதேவனூர் மகாபாரதி பொறியியல் கல்லூரி வாக்கு எண்ணும் மையத்தை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுர்கம் மற்றும் சின்னசேலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டிற்கான கோடைகால பயிற்சி முகாம் நடைபெற உள்ளது என மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவண்குமார் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்ட தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டிற்கான கோடைகால பயிற்சி முகாம் நடைபெற உள்ளது. தியாகதுர்கம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தடகளம், கபடி, கைப்பந்து, விளையாட்டு பயிற்சிகளும், சின்னசேலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கால்பந்து டேக்வாண்டோ விளையாட்டு பயிற்சிகளும் இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பதினஞ்சு நாட்களுக்கு காலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை நடைபெற உள்ளது. இந்த பயிற்சி முகாமில் கலந்து கொள்பவர்கள் ஆதார் கார்டு நகல் கண்டிப்பாக சமர்ப்பித்தல் வேண்டும். இப்பயிற்சி முகாமில் பள்ளி, கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகள் மற்றும் மாணவர்களாவது பதினெட்டு வயதிற்கு கீழ் உள்ள இளைஞர்கள் கலந்து கொள்ளலாம். பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் பங்கு பெற்றதாக சான்றிதழ் வழங்கப்படும். பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளும் ஒவ்வொரு நபரும் சந்தா தொகையாக ரூபாய் இருநூறு ரூபாய் செலுத்த வேண்டும். பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுபவர்கள் இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை ஆறு மணி முதல் அந்தந்த விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும் இடத்திற்கு நேரில் சென்று தங்களது பெயர்களை பதிவு செய்து கொள்ளலாம். எனவே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விளையாட்டில் ஆர்வமுள்ள வீரர் வீராங்கனைகள் அதிக அளவில் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவண்குமார் தெரிவித்துள்ளார்.